ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பாராளுமன்றத்திலே சொல்லியிருந்தார். காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதறியும் கூட பாதுகாப்பு அதிகாரிகள் கவனிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். வறிய மாணவர்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக வேண்டி ஆறாயிரம் ரூபாய் விசேட கொடுப்பனவாக வழங்கப்படும் என்ற செய்தி வந்திருக்கின்றது. ஒரு கட்டத்திலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை வீணாக வம்புக்கு இழுத்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
දෙසිය විසිපහම නෑනේ. ඒ අඩුම තරමේ ඒක අර්බුදයක් ඇතුව කරගන්න බැරි දේශපාලන පක්ෂත් මෙතන ඉන්නවා.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஷார்ட் நியூஸ் வழங்கும் TopStories. இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி செவ்வாய்க்கிழமை. இன்று இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை ஒரு தொகுப்பாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். அந்த வகையிலே இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் பாராளுமன்றம் ஆரம்பமானது. கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி புதிய பத்தாவது பாராளுமன்ற அமர்வுகள் நடைபெற்றது. அதன் போது புதிய சபாநாயகர், பிரதி சபாநாயகர் நியமிக்கப்பட்டனர். பின்னர் சபை ஒத்திவைக்கப்பட்டு ஜனாதிபதியின் அக்கிராசன உரைக்காக வேண்டி மீண்டும் பாராளுமன்றம் கூடியிருந்தது. அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற நடவடிக்கைகள் நிறைவுக்கு வந்திருந்தது. இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் பாராளுமன்ற அமர்வு ஆரம்பமானது. புதிய மந்திரிகள், புதிய அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று எதிர்க்கட்சி சார்பாகவும் பல ஆக்ரோஷமான கருத்துக்கள் என்று பாராளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்டன. இன்று பாராளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்ட கருத்துக்களின் பக்கம் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால் முதலாவதாக பிரதமரின் உரையில் இருந்து ஆரம்பிப்போம். பிரதமர் இன்றைய தினம் நீண்ட ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார். குறிப்பாக அதன் போது தோற்று போனவர்கள் மீண்டும் இனவாதத்தை கட்டவிழ்த்து விட்டு ஆட்சியை பிடிப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்பதை உறுதியாகவே சொல்லியிருந்தார். இன்றைய பாராளுமன்றங்களை பார்க்கும் போது குறிப்பாக ஆளும் தரப்பு சார்பாக பேசப்பட்ட உரைகளில் அதிகமானவர்கள் பேசியது இனி இந்த நாட்டிலே இனவாதத்தை தலை தூக்க விட மாட்டோம் என்ற விடயத்தை தான். ரொம்பவே சந்தோஷமான ஒரு விடயமாக இருந்தது. ஹரிணி அமரசூரிய என்ன பேசினார்? மக்கள் துணிச்சலான முடிவை எடுத்துள்ளனர், அவர்கள் தெரிவிப்பதை செவிமடுங்கள். நாடாளுமன்றத்தில் பிரதமர் ஹரிணி கர்ஜித்தார். எங்கள் மக்கள், எங்கள் பிரஜைகள் எங்களை வித்தியாசமானவர்களாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டனர். அவர்கள் துணிச்சலான முடிவை எடுத்துள்ளனர். இந்த தருணத்தில் வரலாற்று முக்கியத்துவத்தை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என நான் வேண்டுகோள் விடுக்குகிறேன். எங்களுக்கு இந்த தேசத்தின் பிரஜைகள் விடுத்துள்ள சவாலை கரங்களில் எடுங்கள். பொதுமக்கள் என்ன தெரிவிக்கின்றார்கள் என்பதை செவிமடுங்கள். நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த தேசத்தை சிறந்த இடமாக மாற்றுவோம் என்றும் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவிக்கையில் தோற்று போனவர்கள் இனி இனவாதத்தை வைத்து அரசியல் செய்யவே முடியாது, ஒருபோதும் இனவாதம் எழும்புவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்ற விடயத்தை காரசாரமாக கூறியிருந்தார். மக்களின் இந்த ஆணை மூலம் மக்கள் இனவாதத்தை தெளிவாக தோற்கடித்துள்ளார்கள். எனவே இனி எந்த சந்தர்ப்பத்திலும் இனவாதத்தை கட்டவிழ்த்துவிட சந்தர்ப்பம் வழங்கப் போவதில்லை என்றார். அதே போன்று தோல்வி அடைந்தவர்கள் இனவாதத்தை கட்டவிழ்த்துவிட்டு மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருந்தார்.
මේ ජාතිවාදය නැවත වතාවක් මේ රට තුල අවුස්සගෙන තමන්ගේ දේශපාලන අවශ්‍යතා වෙනුවෙන් ජාතිවාදය සහ ජනතාව බෙදලා වැඩ කරන්න ගන්න සියලුම උත්සාහ පරාජය කිරීමට අපි ගත යුතු සියලුම ක්‍රියාමාර්ග ගන්න බව අපි තරයේ කියා සිටිනවා.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் உரையில் ஒரு கட்டத்திலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை வீணாக வம்புக்கு இழுத்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
දෙසිය විසිපහම නෑනේ. ඒ අඩුම තරමේ ඒක අර්බුදයක් ඇතුව කරගන්න බැරි දේශපාලන පක්ෂත් මෙතන ඉන්නවා. අපි බලාපොරොත්තු වෙනවා මේක ඉතාමත්ම ඉක්මනින් නිවැරදි වෙලා ඔබතුමාට ඉතාමත්ම ඉක්මනින් දෙසිය විසිපස් දෙනෙක් ඉන්න පාර්ලිමේන්තුවක් කැඳවන්න පුළුවන් වෙයි කියන විශ්වාසය අපි අපි තුල තියෙනවා.
அவர் சொல்லியிருந்தார், இதுவரையிலே பாராளுமன்றம் இருநூற்று இருபத்தி ஐந்து பேரால் நிரப்பப்படவில்லை. எனவே பாராளுமன்றத்தை நாங்கள் முழுமையாக்க வேண்டும். உடனடியாக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தேசிய பட்டியல் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே ஒரு நக்கலை போட்டார். சஜித் பிரேமதாச சும்மா விடுவாரா? தனக்கு கிடைத்த தூஸ்ரா பந்தை சிக்ஸராக மாற்றியிருந்தார் சஜித் பிரேமதாச. ஹரிணி அமரசூரியவுக்கு அவரின் பாணியிலே அற்புதமான பதிலை சொல்லியிருந்தார். தேசிய பட்டியல் உறுப்பினர்களை நிரப்புவதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நீங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை சரியான முறையிலே பெற்றுக் கொடுக்கும் விடயத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆர்ப்பாட்டக்காரர்களின் வேண்டுகோளுக்கு செவிமடுங்கள். நீங்கள் பாராளுமன்றம் வருவதற்கு முன்னாலும் கூட உங்களுடைய கட்சியும் இது போன்ற சில பிரச்சனைகளை சந்தித்தது. அவர்களும் அவர்களுக்கான நியமனங்களை நியமிப்பதிலே காலம் எடுத்தார்கள். அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். எனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணத்தில் உங்களுடைய அக்கறையை காட்டுங்கள். எங்களுடைய தேசிய பட்டியல் விடயத்தில் நீங்கள் காட்டக்கூடிய அக்கறையை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதிலே அக்கறை செலுத்துங்கள். அபிவிருத்தி அதிகாரிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதிலே உங்களுக்கு அக்கறை வேண்டும். நீங்கள் அக்கறை செலுத்துங்கள். ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்பதில் அக்கறை செலுத்துங்கள் என்று ஹரிணி அமரசூரியவுக்கு பல குறைகளை சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியிருந்தார்.
ගරු අග්‍රාමාත්‍යතුමිය විවිධ පුරප්පාඩු පිරවීම් ගැන කතා කරා. එතුමියට මතකද දන්නේ නැහැ. මම හිතන්නේ එතුමියත් පාර්ලිමේන්තුවට එන්නට පෙර ඔබගේ පාර්ශ්වයේත් ඒ විවිධ අවස්ථාවන් වලදී විවිධ තර්ක විතර්ක යෝජනා කරුණු කාරණා සාකච්ඡා වෙලා තිබෙනවා. නිසි ආකාරයට නිසි ලෙසට අපේ ස්වෛරීත්වය අපි රැකගෙන අපි මේ කටයුතු ටික කරන්නේ. හැබැයි මේ ලැයිස්තු පිරවීම ගැන ඔබතුමීට තියෙන කැක්කුමම ගම් වතුරෙන් විපතට පත් වුණු ජනතාව කෙරෙහිත් යොමු කරන්න.
සංවර්ධන නිලධාරීන්ගේ ඒ අර්බුදවලට විසඳුම් සපයන්නට ඒ කැක්කුමම හිතේ තියාගෙන විසඳුමක් ලබා දෙන්න.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக ஏறாவூரைச் சேர்ந்த அல்ஹாஜ் முகமது சாலி நலீம் சபாநாயகர் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்.
அதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ ஆதரவளிக்கவோ ஆக்கமளிக்கவோ ஊக்குவிப்பளிக்கவோ நிதியுதவோ ஊக்குவிக்கவோ பரிந்துரைக்கவோ மாட்டேன் என்று பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன்.
இன்றைய பாராளுமன்றத்திலே டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸவின் உரை மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. ஆரம்பத்திலே பல கேள்விகளை கேட்டிருந்தார். நாங்கள் அரசாங்கத்தை ஏற்றதுடன் பன்சலைக்கு செல்ல விடாமல் போனதா, குர்ஆனை ஓத முடியாமல் போனதா, கோவிலுக்கு செல்ல முடியாமல் போனதா? அப்படி ஒன்றுமே நடைபெறவில்லை. பொய்யான செய்திகளை தேர்தல் காலங்களிலே பரப்பினார்கள், வேண்டுமென்றே பரப்பினார்கள் என்ற விடயத்தை சொல்லி அவருடைய உரையை ஆரம்பித்திருந்தார். தேர்தல் காலங்களில் தெரிந்தே பொய் பிரச்சாரம் செய்தனர். இங்குள்ள சிலர் பெரஹர போவதை தடை செய்வார்கள் என்றார்கள். அப்படியானவர்களே மீண்டும் இனவாதத்தை உண்டாக்க பார்க்கிறார்கள். எங்களுடைய அரசாங்கத்தில் பிரதமர் சொன்னதை போல் இனவாதம் தலை தூக்க சந்தர்ப்பம் ஒருபோதும் வழங்கப்பட மாட்டாது. போதிய சட்டங்கள் இல்லாவிட்டால் சட்டங்களை உருவாக்கியாவது நாங்கள் இனவாதத்தை கட்டுப்படுத்திய தீர்வோம். இந்த இனவாதத்தை யார் கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்று தெரியுமா? அவர்களுடைய பெயர்களையும் நான் குறிப்பிட்டு சொல்கின்றேன். எஸ் எல் பி பியின் செயலாளர் ஒருவர் அவருடைய முகப்புத்தகத்தில் ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கின்றார். போய் பாருங்கள். புலிகளின் லோகோவை பிரதிபலிக்கும் வகையில் அந்த வீடியோ அமைந்திருக்கின்றது. மற்றவர் கோட்டை யூஎன்பி நகரசபை மந்திரி. அவர் நாட்டிலும் இல்லை, வெளிநாடுகளில் இருந்து இப்படியான இனவாதங்களை கட்டவிழ்த்துவிட பார்க்கிறார்கள். அவர்கள்தான் இனவாதத்தை தோற்றுவிப்பவர்கள். இன்றைய பாராளுமன்ற அமர்விலே பிரதமர் ஹரிணி அமரசூரியவாக இருக்கட்டும், டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸவாக இருக்கட்டும், அஷேக் முனீர் முலஃபராக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் இனி இந்த நாட்டிலே இனவாதத்தை தலை தூக்க விடமாட்டோம் என்பதை ஆணித்தரமாக கூறியிருந்தார்கள். ரொம்பவே சந்தோஷமான ஒரு விடயமாக அது பார்க்கப்படுகின்றது. இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் வழங்க போவது அஷேக் முனீர் முலஃபர் அவர்களுடைய கன்னி பாராளுமன்ற உரை சம்பந்தமான செய்தி. இன்றைய பாராளுமன்றத்திலே அஷேக் முனீர் முலஃபர் அவர்கள் தொப்பி அணிந்து கம்பீரமாக தன்னுடைய கன்னி உரையை நிகழ்த்தி இருந்தார். அதன் போதும் இனவாதம் சம்பந்தமாக பல விடயங்களை பேசியிருந்தார். நான் ஏன் தொப்பி அணிந்து என்று சொன்னேன் என்றால், அவர் பதவியேற்கக்கூடிய நேரத்திலே தொப்பி அணியவில்லை என்பதை சமூக வலைத்தளங்களிலே எம்மவர்கள் பல விமர்சனங்களோடு பேசியிருந்தார்கள். இன்றைய தினத்திலே தொப்பி அணிந்து பாராளுமன்றத்திலே அவர் பேசியிருந்தார். ஆனால் நம்மவர்கள் விட்டு வைக்கவில்லை. இவர் தொப்பியை விற்கிறார் என்றெல்லாம் சமூக வலைத்தளங்களிலே கொமெண்ட்ஸ்களை நான் பார்த்தேன். எனவே ஒருவரை விமர்சிப்பதாக இருந்தால் எந்த அடிப்படையிலே விமர்சிக்கிறீர்கள் என்பதை புரிந்து செயல்படுங்கள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு அவர் ஆற்றிய உரையின் முக்கியமான விடயங்களை இதோ பார். இந்த நாட்டு மக்களின் அபிலாஷை தேசிய ஒற்றுமைதான். கடந்த காலங்களிலே ஆட்சியை பிடிப்பதற்காக இனவாதத்தை கட்டவிழ்த்துவிட்டு தேசிய ஒற்றுமையை சீர்குலைத்து அவநம்பிக்கையை உண்டாக்கி எங்களை தூரமாக்கி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார்கள் என்பது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இன்று ஊடக அடக்குமுறைகள் பற்றி பலரும் பேசுகிறார்கள். அது ஏன் என்று தெரியுமா? எங்கள் ஜனாதிபதி இனவாதத்தை இல்லாமலாக்கி தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப கடுமையாக முயற்சிக்கிறார். அவருடைய அக்கிராசன உரையிலே அவர் இனி ஒருபோதும் இனவாதத்தை கட்டவிழ்த்து விட யாருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது. தோற்று போனவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்காக வேண்டி இனவாதத்தை கையில் எடுப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது. அதே போன்று மதவாதிகள் எங்கு எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை தலை தூக்க விட மாட்டோம் என்ற பல விடயங்களை பேசியிருந்தார். எனவே அவற்றை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டிதான் இன்றைய இந்த ஊடக அடக்குமுறை என்று சொல்கிறார்கள் என்ற அடிப்படையிலே பேசியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். ஜப்பானுக்கு பின்னர் அபிவிருத்தி அடைய வேண்டிய நாடு எங்கள் நாடு. ஆனால் துரதிருஷ்டவசம் இன்று பாருங்கள், நாங்கள் இந்த நாட்டை இருக்க நினைக்கும் நாடு என்று மாற்றியே தீர்வோம் என்றும் அஷேக் முனீர் முலஃபர் பாராளுமன்றத்திலே சொல்லியிருந்தார்.
සමහර අවස්ථාවලදී විශේෂයෙන් මේ යුද ගැටුම් සහ මෙවැනි තත්ත්වයන් නිසා රටක් ලෙස අපට අහිමි වෙච්ච විශාල ධනස්කන්ධයක් අපට තිබෙනවා. ඇමරිකානු ඩොලර් බිලියන අනූවක් තරම් අපට අහිමි වෙලා තිබෙනවා. ඒ නිසා තමයි ජනාධිපතිතුමන් තමන්ගේ කතාව තුළ මේ කාරණා පිළිබඳව සඳහන් කරලා තිබෙන්නේ. විශේෂයෙන් අප දන්නවා ගංගා පිරෙන්න කඳුළු ගලලා තිබෙනවා. එකිනෙකා අතර සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය ඇතිතරම් වර්ධනය වී තිබෙනවා. අපේ අනාගත දරු පරම්පරාවට එවැනි රාජ්‍යයක් නිර්මාණය නොකිරීමේ වගකීම මම හිතන්නේ අපි පක්ෂ විපක්ෂ භේදයකින් තොරව අපි සියලු දෙනාටම වගකීමක් තිබෙනවා.
நிந்தவூர் காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரி மத்ரஸா மாணவர்களுடைய ஜனாசாக்கள் மரணங்கள் சம்பந்தமாகவும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பேசப்பட்டது. குறிப்பாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தலைவர் பேசியிருந்தார். உடனடியாக விசாரணை நடாத்த வேண்டும் என்று விசாரணையை கேட்டிருந்தார் ரிஷாத் பதியுதீன் அவர்கள். அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகிரும் கூட இது சம்பந்தமாக ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பாராளுமன்றத்திலே சொல்லியிருந்தார். காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதறியும் கூட பாதுகாப்பு அதிகாரிகள் கவனிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதோ பாருங்கள்.
அவர்களை அந்த டெய்லர் மூலம் ஏற்றி அனுப்புகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு தரப்பினர் அந்த இடத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரம்தான் அது கவிழ்ந்து அந்த மாணவர்கள் நீரிலே மூழ்கி இருக்கின்றார்கள். அந்த இடத்திலே இருந்த ஒட்டுமொத்த மக்களும் இவர்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்ட போதிலும் இவர்கள் எல்லோரும் வாய்மூடிய அமைதியாக அந்த இடத்திலே பார்வையாளராக இருந்திருக்கின்றார்கள்.
இப்போது நிந்தவூர் காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரி மதரசா மாணவர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி பாதுகாப்பு தரப்பினர் சரியாக செயற்படவில்லை என்ற குற்றச்சாட்டு சமூக வலைத்தளங்களிலே பலராலும் பேசப்பட்டு வருவதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் சம்பவ இடத்தில் இருந்து சமூக செயற்பாட்டாளர் ரஸ்மின் கூறிய கருத்துக்களை இதோ பாருங்கள்.
நமக்கு தெரியும், இந்த சம்மாந்துறையை ஒட்டி நடந்த பாரிய அனர்த்தம், ஆறு மதரசா மாணவர்கள் உட்பட எட்டு பேர் மரணித்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். கட்டுக்கடங்காத வெள்ளத்திலே இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது. நான் அந்த ஜனாசா வீடுகளுக்கெல்லாம் நேற்றைய தினம் போயிட்டு வந்ததுக்கு பிறகு அங்கு சொல்லப்பட்ட அவர்களுடைய ஆதங்கங்களை நாங்கள் பார்த்த நேரத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் இந்த ஏரியாவில் நடந்திருக்கிறது. இதற்கான சில செய்திகள் ஊடகங்கள் பேசப்படவே இல்லை என்று நமக்கு தோணுகிறது. என்னன்னா, இந்த மாணவர்கள் ஈவினிங் நேரத்தில் மதரசா நிர்வாகத்தினால தனியாக பஸ் புக் பண்ணப்பட்டு ஒவ்வொரு ஏரியாவாக கொண்டு வந்து இறக்கி விடப்படுறாங்க. இந்த சம்பவம் நடக்கிற பாலத்துக்கு முன்னாடி வரும்போது பஸ்ஸை நகர்த்த முடியலை என்று சொல்லி அதற்கு பிறகுதான் டிராக்டரில் ஏற்றி அனுப்புகிறாங்க. இந்த டிராக்டரில் அனுப்பப்பட்ட நேரத்தில் சம்பந்தப்பட்ட சம்பவம் நடக்கும்போது அந்த இடத்திலும் பாதுகாப்பு தரப்பினரும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ பாதுகாப்பு எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அது நடந்தது. அப்போ இந்த பாதுகாப்பு தரப்பினரும் அவர்கள் இருந்தாங்கன்னா எந்த அடிப்படையில் அந்த மாணவர்கள் டிராக்டரில் ஏற்றப்படுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது? டிராக்டரை பற்றி நமக்கு தெரியும், அதனுடைய பெட்டி வந்து ஒரு கொக்கியாகத்தான் இருக்கும், இப்படி சும்மா நின்றுக்கிட்டு தான் நிற்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் சின்ன ஒரு சம்பவம் நடந்தாலும் அது பிறழுவதற்கு கவிழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மதரசா எல்லாம் பதினாலு வயசு, பன்னெண்டு வயசு, பதினாறு வயசு பிள்ளைகள், இவர்களுக்கு நீச்சலே அனுபவம் இருந்தாலும் இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது எப்படி அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வார்கள்? எனவே முதலில் இவர்களை இப்படியான ஒரு வாகனத்தில் அனுப்புவதற்கு அந்த இடத்தில் நின்ற பாதுகாப்புத்துறை எப்படி அனுமதி கொடுத்தது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதே நேரத்தில் அந்த சம்பவம் நடக்கிற நேரத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது, இதை காப்பாத்துங்க, இதுக்குரிய உதவிகள் பண்ணுங்கன்னு பல பேரும் அவர்களில் போய் கோரிக்கை விடுத்த நேரத்திலும் நாம் அறிஞ்சு ஜனாசா வீடுகளுக்கு போன நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்த நாள் காலை ஆகும் போதுதான் பாதுகாப்பு தரப்புல இருந்து அரச தரப்புல இருந்து அவர்களை மீட்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. ஆனா இது ஒரு கடலோடு சம்பந்தப்பட்ட மீனவர்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த இடத்துல சில நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை சேர்ந்த பல சகோதரர்களும் வந்து கூட நாங்க பொறுப்பெடுக்கிறோம், நாங்க போய் தேடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று கேட்ட நேரத்திலும் அனுமதிக்கப்படாமல் இருந்தது என்கிற குற்றச்சாட்டுகளும் சமூக மட்டத்திலே இருக்கிறது. எனவே யார மீனவர்கள் இருக்கிறார்கள், அரசு தரப்பில் நினைச்சிருந்தாங்கன்னா அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள விட்டாவது தேட விட்டுருக்கலாம். சரி, அப்படி தேட முடியலைன்னா இந்த அனர்த்தம் என்பது திடீர்னு வந்தது கிடையாது, ஆல்ரெடி அறிவிக்கப்பட்டது. இப்படி ஒன்று நடக்க போகுதுன்னா இப்போ யுத்த காலம் கிடையாது, ஃபோர்ஸஸ் தயாராக இருக்கிறாங்கன்னு அரசாங்கம் அறி அறிவிச்சது. விமானப்படை தயாராக இருக்கிற, ஹெலிகாப்டர்கள் தயாராக இருக்கிறதுன்னு சொன்னாங்க. கடல்லையே ஒரு அனர்த்தம் நடந்து யாராவது மௌத்தா போயிட்டாங்கன்னா, மரணிச்சிட்டாங்கன்னா, கடலில் மூழ்கிட்டாங்கன்னா ஹெலிகாப்டரை விட்டு லைட் அடித்து தேடுறோம் நம்ம, அதுக்கு தானே அதெல்லாம் பயன்படுத்தப்படுது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது ஈவினிங் நாலு மணிக்கு நடக்குதுன்னா இரவு முழுவதும் ஒரு டார்ச் லைட் கூட இல்லாமல் அங்கிருந்த பாதுகாப்பு தரப்பினர் வந்து கைகட்டி நின்னாங்கிற குற்றச்சாட்டுகள் பொதுமக்களால் முன்வைக்கப்படுகிற நேரத்தில் ஹெலிகாப்டரை விட்டு தேடி இருக்கலாம், அதற்குரிய எக்யூப்மெண்ட்ஸில் கொண்டு வந்து விட்டு தேடி இருக்கலாம். அதனால் பயிற்சி பெற்றவர்கள் இந்த மாதிரி பகுதியில் நிறைய இராணுவ முகாம்கள் இருக்கிறது, அதற்குரிய தகுதியானவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இந்த அசம்பந்த போக்கு எங்கு நடந்தது என்பது கண்டறியப்பட வேண்டும். இதே நேரத்தில் இதற்குரிய குற்றவாளிகள் என்று மதரசாவினுடைய ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மதரசாவை பற்றி நம்ம பார்க்கிற நேரத்தில் மதரசாவினுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப பெற்றோரோடு இணங்கி போகிற செயல்பாடுகளாக இருக்கு. பிள்ளைகள் அவங்க நீங்க உங்க பாட்டுக்கு போக போங்கன்னு அனுப்பவும் இல்லை, பஸ் பிடிச்சி கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்க செயல்பட்டும் இருக்கும்போது அவர்களை மாத்திரம் என்ன பண்றாங்கன்னா கைது பண்ணிட்டோம், சட்டம் தன் கடமையை செய்கிறது என்று காட்டுறது ஒரு பக்க நியாயத்தை பேசுவதற்கு தலைப்படுவதை போன்று தெரிகிறது. எனவே இதுல முதல்ல இதற்கு குற்றம் சுமத்தப்பட வேண்டியவர்கள், காரணம் சொல்ல சொல்ல வேண்டியவர்கள், பதில் சொல்ல வேண்டியவர்கள் யாருன்னா அந்த டிசாஸ்டர் மினிஸ்ட்ரி சம்பந்தப்பட்டவர்கள். நீங்க அந்த இர ஈவினிங் நாலு மணிலிருந்து அடுத்த நாள் காலை வரைக்கும் என்ன பண்ணீங்க? ஏன் நமக்கு ஒரு மெஷின் போட் இல்லாம போயிடுச்சா? அவங்கள போய் தேடுறதுக்குரிய ஆட்கள் இல்லையா? சுழியோடிகள் இல்லையா? அதற்குரிய வசதி வாய்ப்புகள் இல்லையா? ஏன் அவையெல்லாம் பயன்படுத்தப்படவில்லை? அப்ப அவங்க மேல இந்த கேள்விகளை எழுப்புறதுக்கு யாரும் இல்லை. நிறைய பேர் ஜனாசா வீட்டுக்கு போறதும் போட்டோ ஃபேஸ்புக்கில் போடுறதுமாக இருக்குது. இது இந்த தயவு செய்து ஜனாசாக்களை வைத்து அரசியல் பண்ணாதீங்க. முதல்ல தயவு செய்து இந்த பொலிட்டீஷியன்களுக்கு நான் சொல்றேன் என்னன்னா, அரசியல் பண்ணுங்க. அரசியல் பண்ணுவதற்கு எப்படி அரசியல் பண்ணணும்னா கொண்டு வந்து கொடுங்க, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அள்ளி கொடுங்க, கோடி கணக்கில் கொண்டாந்து அரிசியை கொடுங்க, பருப்பை கொடுங்க, தேயிலையை கொடுங்க. அதை வச்சு உங்களுடைய இந்த காலத்தில் நீங்கள் செய்யணும். அதை செய்யறதை விட்டுவிட்டு நாங்கள் பார்க்க போனோம் பார்க்க போனோம்னு போட்டோ போடுறதுனால இந்த நியாயம் வெளியே வருமா? எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அரசாங்கம் நீதியாக செயல்படும் என்றுதான் அத்தனை பேரும் அள்ளி கொடுத்து ஒரு புதிய அரசாங்கத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அரசாங்கம் தான் புதியவங்க, அதிகாரிகள் புதியவர்கள் இல்லை, அதிகாரிகள் பழையவர்கள். எனவே அதிகாரிகளுக்கு இது தெரிந்திருக்க வேண்டும். எனவே இந்த விவகாரத்தில் மதரசா நிர்வாகத்தை மாத்திரம் நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதோடு கடந்து செல்ல முடியாது. இந்த மரணித்த சகோதரர்கள் பசங்களுக்குரிய நீதி கிடைக்க வேண்டும். அவர்கள் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததோடு அவர்களை மீட்டெடுப்பதற்கு இந்த காலதாமதம் எந்த தரப்பால் நடந்தது, இந்த காலதாமதற்கு யார் பொறுப்பு என்பதை அத்தனை பேரும் குரல் எழுப்ப வேண்டும். இந்த வகையில் அவங்களுக்கு நீதி கிடைப்பதற்கு நாம் பாடுபட வேண்டும். ஏன்னா நடந்த மரணத்தை யாரும் உயிரை யாரும் மீட்டு கொண்டு வர முடியாது. ஆனால் திரும்ப ஒன்று நடக்கக்கூடாது. ஏற்கனவே கிண்ணியாவில் இது நடந்தது.
ஊரே பேசிச்சு, நாடே பேசிச்சு, பாராளுமன்றத்தில் கூக்குரல் இட்டு பேசினோம். ஏதாவது தீர்வு கிடைச்சுதா? தீர்வு கிடைக்கல. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது தீர்வே இல்லாமல் கடந்து செல்ல முடியாது. இந்த பகுதியெல்லாம் விவசாயம், இந்த பின்னாடி பார்க்குறிய. ரெண்டாவது என்னன்னா, அந்த பசங்க மரணிச்ச இடம் வந்து ஆறாக இருந்தாலும் பரவாயில்லை, அது ஆறு கிடையாது. பாருங்க, விவசாய நிலம், விவசாய நிலத்துக்குள்ளதான் அந்த வண்டி கவிழுது. அப்ப விவசாய நிலத்துக்குள்ளதான் அவங்களுடைய மரணம் நிகழுதே தவிர ஆத்துல நிகழ்ந்தாவது ஆத்துல போயிட்டாங்க, அது ஒரு நான் தவிர்க்க முடியாதுன்னு சொல்லி யோசிக்கலாம். எனவே இந்த இடத்தில் ஒரு பிழை நடந்திருப்பதாக அத்தனை பேரும் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர சமூகமாக இதை நாம் கேள்வி எழுப்ப வேண்டும். அந்த பன்னிரண்டு மணி நேரங்களுக்குள்ளாக இந்த மீட்பு பணிகளில் அசமந்த போக்கு எங்கிருந்து நடந்தது என்பதற்கான தீர்வும் வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலே நாம் முன்வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது.
இன்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு நடைபெற்றது. அதன் போது ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. வறிய மாணவர்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக வேண்டி ஆறாயிரம் ரூபாய் விசேட கொடுப்பனவாக வழங்கப்படும் என்ற செய்தி வந்திருக்கின்றது. வறிய மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக ஆறாயிரம் ரூபாய் விசேட கொடுப்பனவு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. ஏழ்மை நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் பாடசாலை தவணை காலப்பகுதியில் ஆறாயிரம் ரூபாய் விசேட கொடுப்பனவு வழங்கப்படும். அஸ்வசும நலன்புரி திட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவுகளை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: மக்களின் எதிர்பார்ப்பு கமையவே செயற்படுவோம். கடந்த காலங்களில் ஒட்டுமொத்த மக்களும் பாராளுமன்றத்தை விமர்சித்தார்கள், புறக்கணித்தார்கள். பாராளுமன்றத்தின் செயற்பாடுகளை புதுப்பிக்க வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய பாராளுமன்றம் செயற்பட வேண்டும் என்பதை அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் வலியுறுத்தியுள்ளோம். கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் எடுக்கப்படும் தீர்மானத்தை கட்சியின் உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தும் பொறுப்பு கட்சி தலைவர்களுக்கு உண்டு. அதனை விடுத்து ஊடகங்களுக்கு மத்தியில் மாத்திரம் அரசாங்கத்தின் சிறந்த செயற்பாடுகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று குறிப்பிடுவது பயனற்றது. காலநிலை சீர்கேட்டினால் முழு நாடும் பாதிக்கப்பட்டுள்ளது. இடர்களினால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு அனுதாபம் தெரிவித்துக் கொள்வதுடன் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த அளவில் இன்றைய TopStories நிறைவுக்கு வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Amazon college dot L K.